இது பிற்காலத்தில் ஒருவேளை கூன்பாண்டியன் ஜைனம் தழுவி இருந்த காலகட்டத்தில் ஆசிவர்களிடமிருந்து ஜைனர்களுக்கு இந்த குன்றை கையளித்தாரா, அல்லது ஒட்டுமொத்த ஆசிவர்களும் கிபி ஏழாம் நூற்றாண்டு துவக்கத்தில் அழிக்கப்பட்ட பிறகு மற்ற பாழிகளை ஒன்பது பத்தாம் நூற்றாண்டில் ஜைனர்கள் கைப்பற்றியது போல பிறகு இப்பாழியை இந்த கீழக்குயில்குடி அந்த குன்றை கைப்பற்றினார்களா என்று தெரியவில்லை. ஆனால் ஆசிவர்களுக்கு பிறகு ஜைனர்களுக்கு இந்த மலைக்குன்று ஒரு தலைமை பீடமாக இருந்தது என்பதற்கான வரலாற்று தொன்மங்கள் அங்கே இருக்கின்றன. மேலே கருங்கல்லான கட்டட இடிபாடு அதனுடைய கடைக்கால் இருக்கிறது. அந்த கடைக்காலில் கன்னடத்தில் வடிக்கப்பட்ட கல்வெட்டு ஒன்று இருக்கிறது. ஆக கன்னடத்தில் இருந்த ஜைன பீடத்தினுடைய தலைமைக்கும் தமிழகத்தில் உள்ள ஜைன பீடத்தினுடைய தலைமைக்கும் உள்ள தொடர்பு இடமாக ஆசிவகம் அழிக்கப்பட்ட பின்னர், ஆசிவர்கள் அழிக்கப்பட்ட பின்னர் மதுரையில் ஜைன சமயத்தினுடைய தலைமை பீடமாக பிற்காலத்தில் இந்த கீழக்குயில்குடி குன்றம் வழங்கியிருக்கிறது என்பதற்கான தரவுகளும் அங்கே கிடைக்கின்றன. ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு ஆசீவக பெரும்பள்ளி இருந்ததற்கான தடயம் தமிழ் கல்வெட்டு மற்றும் செங்கல் கட்டிடங்களுக்கான தடயம். கீழே இருக்கிற ஐயனார் கோயில், கருப்பண்ணசுவாமி கோயில் இது. ஆனால் பின்னாளில் இது ஜைனர்களிடம் கையளிக்கப்பட்டது அல்லது ஜைனர்கள் இந்த இடத்தை கைப்பற்றினார்கள் என்பதற்கு சான்றாக மேலே உள்ள கன்னட கல்வெட்டும் இப்பொழுது இந்த படி ஏறி செல்கிறதே, இந்த படியின் ஊடே செல்லும் பொழுது ஒரு சிறிய பாழி அங்கே இருக்கும், ஒரு சின்ன குகை. அது முழுக்க மேல் கூரையில் தீர்த்தங்காரருடைய சிலைகள் முழுக்க வடிக்கப்பட்டிருக்கிறது.